அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். B T B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழு நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் ஆசிரியர் வள மைய பயிற்றுனர் தேர்வு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக இப்போ எல்லாருமே தொலைக்காட்சியில் வந்து செய்தி ஒளிபரப்பிட்டிருக்காங்க. கூடிய விரைவில் நம்மளுக்கு டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்லேயுமே நம்மளுக்கு வந்து அப்டேட் கொடுத்துருவாங்க. நம்ம காலையில் கூட வீடியோ பதிவிட்டிருந்தோம். அந்த நான்கு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையிலும் இல்லை மற்ற தேர்வர்களுமே நிறைய பேர் கோரிக்கை கொடுத்ததன் அடிப்படையில் இப்போ இந்த தேர்வுக்கான தேதி வந்து மாற்றிருக்காங்க. அதனால் இது ஒரு நல் வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். படிக்காதவங்களுக்கு சரி நம்ம இன்னும் நல்லா படித்து தேர்வு எழுதணும். இதில் ஏற்கனவே நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு உங்களுடைய பாடத்தில் நீங்கள் வந்து மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைப்பதாக தான் நம்ம எடுத்துக்கணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் நம்மளுக்கு வந்து இடைவெளி இருக்கிறதால யாரும் அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம ஏற்கனவே படித்த பகுதிகளையுமே ரிவிஷன் பண்ணணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இனிமேல் கிடைக்காது. எல்லாருமே இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். நீங்கள் அதே போல் ஹால் டிக்கெட் ஏற்கனவே எடுத்தவங்க அதே ஹால் டிக்கெட்டை பயன்படுத்தி, அதாவது ஜனவரி ஏழுக்கு வந்து நம்மளுக்கு ஹால் டிக்கெட் வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை பயன்படுத்தி நம்ம பிப்ரவரி நாலு நடக்கக்கூடிய அந்த B T B R T எக்ஸாமுக்கும் நீங்கள் அதே ஹால் டிக்கெட்டை வந்து நுழைவுச் சீட்டை வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த இது வந்து எல்லா நியூஸ் சேனலுமே வந்திருக்கு. நம்ம கூடிய சீக்கிரமாக டிஆர்பி அஃபிஷியல் அஃபிஷியல் வெப்சைட்லையுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதை முடிந்த அளவுக்கு உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லாருக்குமே ஒரு நல்வாய்ப்பு தான். சரிங்களா? நம்ம சொன்னது போல் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் நம்ம அடுத்த நிலைக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திங்க. கண்டிப்பாக காலி பணியிடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அதிகரிப்பதற்கான சூழல் வந்து இருக்குது. அதுவும் நம்மளுக்கு ஒரு கூடுதலாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.